ஹாய் விவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நாலு பீஸ் சேர்ந்தது ஒரு செட்டுன்னு சொல்லி நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய கஸ்டமருக்கு இன்னமும் கன்ஃபியூஸ்டோடு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு கன்ஃபியூஸ்டே தேவையில்லை. ஒரு ப்ளவுஸுக்கு தேவையானது முன்பகுதி, பின்பகுதி, அதே மாதிரி கிராஸ் பெல்ட்டு, ஸ்லீவ்னு சொல்லிட்டு நாலு பீஸ் சேர்ந்தது ஒரு ப்ளவுஸோட செட்டு உங்களுக்கு வந்துடும். அதிரடி ஆஃபர் சேல்ஸ், கிளியரன்ஸ் ஸ்டாக் சேல்ஸ்ன்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி வா புதுசாக வாங்குற கஸ்டமர்ஸ் மட்டும் இல்லாமல் பு வாங்கின கஸ்டமரும் என்கிட்ட நிறையா பர்ச்சேஸ் பண்ணீங்க திருப்பி. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. உங்கள் நீங்கள் நிறைய பேர் கால் பண்ணி உங்கள் ஃபீட்பேக்கை கொடுக்குறீங்க, ரொம்ப ஹாப்பி தான். இருந்தாலும் கமெண்ட்ஸில் கொடுத்தீங்கன்னா யூடியூப் சேனல் மூலியமாவோ இன்ஸ்டாகிராம் மூலியமா மூலியமாவோ நீங்கள் கமெண்ட்ல நீங்கள் உங்கள் ஃபீட்பேக்கை கொடுக்கும்போது அதனுடைய ரிசல்ட்டை பார்த்துட்டு புதுசாக வாங்கக்கூடிய கஸ்டமருக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும், தைரியமாக இருக்கும். கரெக்டான இடத்துல தான் காசு போடுறோம், கரெக்டான ஒரு பொருளை தான் நம்ம வாங்க போகிறோம் அப்படிங்கிற திருப்தி அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும்னா தாராளமாக கால் பண்ணி சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம் தான். அதில் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் தான் எனக்கு பண்ணுங்க, அது போதும், சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு நீங்கள் போடுற லைக்கும் சரி, ஷேரும் சரி, அதே மாதிரி எனக்கு கொடுக்குற கமெண்ட்ஸும் சரி, பெரிய கிஃப்ட் எனக்கு. அதுதான் எனக்கு ஃபுல் சப்போர்ட் இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டது, சரிங்களா? இப்போ நம்ம ஆஃபர் போட்டிருக்கோம், எல்லாருமே வாங்கணுங்கிற நோக்கத்தில் ஆஃபர் போட்டிருக்கோம். அதனால மிஸ் பண்ணிடாம வாங்குறவங்களும் வாங்கலாம், வாங்கி முடி வாங்கினவங்களும் வேற சைஸ் சொல்லி நீங்க பர்ச்சேஸும் பண்ணலாம். அதே மாதிரி கஸ்டமர் நிறைய பண்றாங்க, நிறைய சப்போர்ட் கொடுத்தீங்க, ரொம்ப ஹாப்பி. இதே சப்போர்ட் எனக்கு எப்பவுமே கொடுங்க. அதே மாதிரி என் என் சேனலை இப்பதான் புதுசா ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் போட்டுடுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அழுத்திட்டீங்கன்னா இதே மாதிரி நான் அடிக்கடி ஃபெஸ்டிவலுக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி அடிக்கடி ஆஃபர் போடுவேன். அந்த ஆஃபர்லாம் உடனுக்குடன் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஷேர் பண்ணி விடுங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு, சரிங்களா? உங்களுக்கு வேணும்னா உங்க சைஸை நீங்க சொல்லி பர்ச்சேஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு தேர்ட்டி டூ சைஸ்னா தேர்ட்டி டூ சைஸ் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த நாலு பீஸ் உங்களுக்கு வந்துடும். அப்படியே ஒரு செட்டு. உங்களுக்கு என்ன எந்த இதுல நீங்க ஆர்டர் பண்ணணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாவும் கான்டாக்ட் பண்ணலாம், யூடியூப் சேனல் மூலியமாவும் கான்டாக்ட் பண்ணலாம், அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் ஐடி மூலியமாவும் என்கிட்ட கான்டாக்ட் பண்ணலாம், ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இதை நீங்க பேட்டர்ன் வாங்கிட்டீங்கன்னா எப்படி பதிச்சு மார்க் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ யூடியூப்ல Dreamz Achievement search பண்ணீங்கன்னா வரும், அதில் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு தேர்ட்டி டூ எடுத்திருக்கேன். தேர்ட்டி டூ பேட்டர்னை வச்சு நான் மார்க் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இடுப்பு சைடில் கீழே வந்து மடிப்புக்கு ஒரு இன்ச்சு நம்ம இடம் விட்டு நம்ம எடுக்கிறது நல்லது, சரிங்களா? வேணா இதே ஹைட் போதுங்கிறவங்க அப்படியே பதிச்சு நீங்க மார்க் பண்ணிக்கலாம், வேற எதையுமே சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இது இந்த அரு இளவெட்டு இளவெட்டு சாரி இது வந்து அறுக்காத்து, இந்த அறுக்காத்து இந்த அறுக்காத்துலாம் எதுக்குன்னா ஃபர்ஸ்ட் தையல் இங்கே ஆரம்பிச்சு இங்கே முடிக்கணும், செகண்ட் தையல் இங்கே ஆரம்பிச்சு இங்கே முடிக்கணுங்கிற நோக்கத்துல தான் அந்த தையல் போடக்கூடிய வெட்டும் போது மட்டும் உங்களுக்கு கன்ஃபியூஸ்டு இருக்கக்கூடாது, தைக்கும் போது உங்களுக்கு கரெக்டான நோக்கத்துல நீங்க கரெக்டாக தச்சு முடிச்சணும், குழப்பமே இல்லாமங்கிற மாதிரி அறுக்காத்து வரையிலுமே நான் கரெக்டாக போட்டு முடிச்சிருக்கேன் மெஷர்மெண்ட்டு. இந்த அறுக்காத்து எதுக்குன்னா ரெண்டு டாட்டு வரும் இல்லையா பேக் சைடு, இதுதான். இது வந்து இடுப்பு பட்டி, இதையுமே நான் அப்படியே பதிச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுலயும் எந்த சேஞ்சும் கிடையாது. இது அப்படியே பதிச்சு மார்க் பண்ணி எடுத்துட்டேன். இடுப்பு பட்டி நம்மளுக்கு கிடைச்சாச்சு. அதே மாதிரி பேக் சைடு பேட்டர்ன் நம்மளுக்கு கிடைச்சாச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டை அப்படியே பதிச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இது எதையுமே நான் சேஞ்ச் பண்ணலை, எதையுமே சேஞ்ச் பண்ணியிருக்க மாட்டேன். ஷோல்டருக்கு கூட நான் தனியாக இடம் விட்டு நான் மார்க் பண்ணது கிடையாது. நிறைய பேர் அதையும் கேட்குறீங்க, ஷோல்டருக்கு தனியாக இடம் வேணுமா, இந்த இடத்துக்கு தையலுக்குன்னு தனியாக இடம் வேணுமா அப்படிங்கிற எந்த டவுட்டுமே வேணாம். ஒவ்வொரு அருக்காத்துலேயுமே நீங்கள் இப்படி மார்க் பண்ணி அடையாளத்துக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மார்க் எல்லாமே நீங்கள் தைக்கும் போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இது வந்து த்ரீ டாட்டு, மூணு டாட்டு. சரியா? அதனால இதை நான் எடுத்துட்டு உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு புரியும். இது மெயின் டாட்டு, இது கிராஸ் டாட்டு, இது சைடு டாட்டு. மொத்தம் மூணு டாட்டு நம்ம பிடிச்சிடுறோம். சரிங்களா? இப்போ ஃப்ரண்ட் நம்மளுக்கு கைக்கு கிடச்சாச்சு. வெறும் டூ மினிட்ஸ் கூட ஆகலை. அதே மாதிரி கையையும் பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சு பதிச்சு மார்க் பண்ணி எடுத்துடுறேன். இதை எதையுமே சேஞ்ச் பண்ணலை. கையும் இதே ஹைட்டு தான் தேவை. ஸோ இதே ஹைட்டு கரெக்டாக முப்பத்தி ரெண்டு சைஸுக்கு என்ன மெஷர்மெண்ட்டோ அந்த ஹைட்டு போதுன்றதுனால கிளைண்ட்டு, ஸோ அதே ஹைட்டில் வச்சு நான் மார்க் பண்ணுறேன். இது வந்து இலவெட்டு, இலவெட்டுனா முன்பகுதியில் நீங்கள் மார்க் பண்ணணும். இது வந்து இலவெட்டு கடை இல்லாத ப பகுதி பார்த்தீங்கன்னா முதுகு சைடில் நீங்கள் மார்க் பண்ண ஜாயின் பண்ணணும். இது இலவெட்டு வந்து ஃப்ரண்ட் சைடு ஜாயின் பண்ணணும். இது ஷோல்டரு. இதுவும் இதுவும் தையலுக்கு தைக்கும் போது இந்த இடத்துல நீங்கள் முடிக்கணுங்கிறதுக்கு அடையாளத்துக்கு. இப்போ கை நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அதாவது கை ஃப்ரண்ட் பக்கம், பேக் சைடு, கிராஸ் பெல்ட்டுன்னு மொத்தம் நாலு பீஸு, நாலு ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆயிருக்குமா? இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணியே ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஒரு டென் மினிட்ஸ் கூட நான் ஒதுக்கலை. ஃபைவ் மினிட்ஸ்லேயே நான் இவ்வளோ தூரம் மார்க் பண்ணி நான் வெட்டிட்டேன் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸை விட கம்மியாக தான் உங்களுக்கு ஆகும். நீங்கள் தைக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இந்த பேட்டர்ன் வேணுங்கிறவங்க இன்ஸ்டாகிராம் ஐடி மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யூடியூப் சேனல் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.